ஜீவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பான நமஸ்காரம். ஆஹ் நமஸ்காரங்கா, நமஸ்காரம். நாம நேற்று நம்முடைய பெருமானவர்கள் நமக்கு அருளி தந்துள்ள யமபடர் அடிபடு கோணாயுதக்கூர் திருவாக்கியம் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது வாயிலாக நம்முடைய பெருமானவர்கள் நமக்கு அளித்த அந்த வரமாகிய சொத்தை நாம பார்த்தோம். அதன் தொடர்ச்சியில தான் இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பாக நாம பார்க்க இருக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய ஜீவ சகோதர சகோதரிகள் எழுப்பியுள்ள சில வினாக்களுக்கு நாம விடையை கண்டறிந்து அவர்களது அந்த சந்தேகங்களை எல்லாம் நம்மால் இயன்றவரை நம் பெருமானவர்கள் இருந்து உதவியை கொண்டு தெளிவுபடுத்த முயற்சி செய்வோம். அதற்கு பிறகு நாம் அந்த வாக்கியங்களை தொடர்ந்து பார்ப்போம். அந்த வகையில நேற்று ரெண்டு நம்முடைய ஜீவ சகோதர சகோதரிகள்ல இருவர் எனக்கு வந்து ரெண்டு வினாக்களை கேட்டிருக்காங்க. அதுல ஒருவர் வந்து இன்னைக்கு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ஒருவர் வந்து நம்முடைய ஜீவ சகோதரர், எப்பயுமே கேள்வி எழுப்பாங்களே, உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய ஜீவ சகோதரர் சாலை சிவக்குமார் அவங்க வந்து ஒரு கேள்வியை கேட்டாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, அதாவது நம்ம பெருமானவர்கள் எப்பயுமே உயிரை பத்தி ரொம்ப அத வந்து உன்னுடைய உயிர் தானே உனக்கு பிரதானமானது, அந்த உயிரை வந்து அந்த உயிர் இருக்கிறதுனாலான நீ இந்த காரியமெல்லாம் செய்யற, என்னென்னலாம் செய்யற, வார் விளையாட்டு விளையாடுற, அது பண்ற இது பண்ற, என்னென்னமெல்லாம் செய்யற, அந்த உயிர் இல்லைன்னா, அந்த உயிர் இருக்கிறதுனால உன்னுடைய ஒவ்வொரு அங்கங்களும் என்ன விலை மதிப்புடையனவாக இருக்குது. அந்த உயிர் உன்னை விட்டு போயிடுச்சுன்னா இந்த அங்கங்கள் ஒரு சல்லி காசுக்கு கூட பெறாத, இதை தொடுறவனுக்கு கூட காசு கொடுத்தா தானே தொடுவான், அவ்வளவு மதிப்புடைய உயிர். அப்ப இன்னும் அந்த உயிரை பத்தி நம்முடைய தெய்வம் அவர்கள் ஜீவசிம்மாசன பருவத்துல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. உனக்கு எல்லா கல்வி கலை கண்காட்சியும் தருகின்ற உயிரை, உனக்கு சர்வ மதிப்பு குதிப்பு மகிழ்ச்சி தருகின்ற உயிரை, உனக்கு எல்லா இன்ப இச்சைகளும் தர இரவு பகல் ஓயாது ஊழியம் செய்து கொண்டிருந்த, இரவு பகல் ஓயாது ஊழியம் செய்து கொண்டிருக்கிற நமக்கு அந்த உயிர், நாம தூங்கினாலும் அது தூங்குறது இல்ல, நமக்கு ஊழியம் செய்து கொண்டே இருக்கிறது. அப்படியான அந்த லஞ்சிய இளஞ்சிய லட்சிய உயிரை, அந்த உயிருக்கு வயது இருக்கா அப்படின்னா வயது இல்லை, நமக்கு தான் வயது இருக்கு. வரம்புகோடற்ற வயதனை உடைய கிரணோதய உடம்பு உயிரை, உனக்கு உணர்ச்சி உணவு சுவையுடன் எடுத்து ஊட்டி கொண்டிருந்த இணை துணையான உயிரை, இப்படியெல்லாம் உனக்கு இணை துணையா இருந்துச்சு, அதனை கண்டு தரிசனை பண்ணி, அதனை கண்டு தரிசனை பண்ணி எப்படி கண் காணுறது, எப்படி தரிசனம் பண்றது, அதனை கண்டு தரிசனை பண்ணி நீ அதன் மூலமாக சிரஞ்சீவித்தனம் பெறுவதற்கு, நீ கண்டு தரிசனம் பண்ணினாதான் நான் நீ சிரஞ்சீவித்தனம் பெறலாம். அப்படி சிரஞ்சீவித்தனம் பெறுவதற்கு ஒரு நாள் ஒரு பொழுதாவது உனக்கு மறந்தா போலேனும் இச்சை வரலையே, அப்படி இச்சை வராமல் இருப்பதற்கு காரணம் என்னத்தினாலே என்று இப்போது நீங்கள் எல்லோரும் என்னை நோக்கி கேட்டதாக வைத்துக் கொள்வோம். அவ்வாறு கேட்கும் போது சொல்ல தெரியாத தேறலாக மனித கோலத்தில் நான் இருக்கலாமா பிறப்பரே அப்படின்னு தெய்வம் அவங்க கேக்குறாங்க. நீ என்னை நோக்கி அப்படி கேட்டதாகவே வச்சுக்குவோம், அப்படி கேட்டா நான் சொல்ல தெரியாத தேறலாக இந்த மனித கோலத்துல நான் இருக்கலாமா அப்படின்னு தெய்வம் அவர்கள் அருள் செஞ்சுட்டாங்க. இப்போ இன்னைக்கு அந்த கேள்வியை கேட்டுட்டாங்க. யாருகிட்ட? தெய்வம் அவர்கள்ட்ட, தெய்வம் அவர்களுடைய பிள்ளைகிட்ட. அன்னைக்கு கேட்டதாக வைத்துக் கொள்வோம்னு சொன்னாங்க, இன்னைக்கு நிஜமாவே கேட்டுட்டாங்க. என்ன கேட்டாங்க? அந்த உயிரை நாம சந்திச்சோமா? அது உனக்கு சந்திக்க உனக்கு ஆசையே வரலையேன்னு தெய்வம் சொல்றாங்களே, அதை சந்திக்கணும் சந்திக்கணுங்கிறாங்களே, அதை நாம சந்திச்சோமா? அதை நாம சந்திக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விய அவங்க கேட்டாங்க. அப்போ அவங்க இவ்வளவு நாள் பேசினத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா, இவ்வளவு நாள் நம்ம பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஆதங்கம் ஏற்படுகிறது. நாம இவ்வளவு நாள் அதை பத்தி தானே பேசினோம். ஏற்கனவே அவங்க வந்து இதய இதயம் இதயம் இதயத்தில் ஈசன் இருப்பிடம் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்னக்கா? இதயம் பிரகாசமாகணும்னு சொல்றாங்களே, அது என்ன அப்படின்னு கேட்டாங்களே. அப்போ நாம என்ன சொன்னோம்? அப்போ நம்முடைய அந்த கோடாயுத திருவாக்கியத்திலிருந்து நம்ம அதெல்லாம் எடுத்து விள விளக்கணுமே அவங்களுக்கு. நாம விளக்கல, நம்ம தெய்வம் அவர்களுடைய திருவாக்கியம் கொண்டு நமக்கு தெய்வம் அவர்கள் நமக்கு விளக்கி அருளி செஞ்சாங்களே. அப்போ அன்னைக்கு நம்ம அதெல்லாம் பேசினது நமக்கெல்லாம் நம்ம மண்டையில ஏறிச்சா? தெய்வம் அவங்ககிட்ட போய் உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு ஒருத்தவங்க தீர்த்தம் கேட்கும் போது தெய்வம் அவங்க இவ்வளவு நாள் நான் பேசினேனே உன் மண்டையில ஏறிச்சா ஏறலையான்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா எப்ப ஒரு சிறு சீக்கு வந்த உடனே என்னை காப்பாத்துங்க தெய்வமே, தீர்த்தம் கொடுங்க தெய்வமேன்னு வர்றியே, என்னைக்கு அந்த ஜீவதேகத்துல போய் குடிபுகுவோம் என்ற ஆவலில் அல்லவா நீ இருக்கணும், அதுக்காகத்தானே நான் இவ்வளவு தூரம் பேசி வர்றேன் அப்படின்னு தெய்வம் அவங்க அன்னைக்கு ஆதங்கப்பட்ட மாதிரி இன்னைக்கு எனக்கு ஆதங்கமாக இருக்கு. இதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே நாம இங்க உட்கார்ந்து இவ்வளவு நேரம் நாம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அன்னைக்கு நம்ம பேசணுமே இதயம் பிரகாசமாகிறது அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம என்ன பார்த்தோம்?
இதய பிரகாசத்தை பத்தி நாம என்ன பார்த்தோம்? இருதயம் என்பது ஒரு மாமிச துண்டு தாமரை மக்கு போல இருக்கிறது என்றுதான் உலகத்தவர்களுடைய தீர்மானம். இது வந்து நம்ம தீர்மானம் இல்ல, இந்த உலகத்தவர்கள் இந்த உலகத்தவர்கள் எதையுமே தப்பு தப்பா தீர்மானம் செய்கிற பொய்யர்களாகத்தானே இருக்காங்க. அந்த பொய்யர்களுடைய தீர்மானம் அது. அவர்கள் அறிவுக்கு அது எட்டாதது, அவங்க அறிவு அவ்வளவுதான். ஆனால் அந்த அறிவு அப்படி எட்டாத அறிவாக, அந்த கூர் மழுங்கி போன அறிவாக இருந்த அந்த அறிவை கூர்மையாக்கும் போது, அதை பிரகாசமாக்கும் போது அவங்களுக்கும் தெரிகிறது. அதுவே பிரம்ம பிரகாசமாக மாற்றப்பெறுகிறது. எதுவே அந்த அறிவே பிரம்ம பிரகாசமாக மாற்றப்பெறுகிறது. அப்படி மாற்ற பெற்றவர்கள் எல்லாரும் மறுபிறப்பு அடைந்தவர்கள் தான். அப்போ நமக்கெல்லாம் மாற்ற பெற்றுச்சு அந்த அறிவு பிரகாசம் தான் இதய பிரகாசம்னு நமக்கு தெய்வம் அவர்கள் அறிவிச்சிட்டாங்களே, அப்போ நாம மறுபிறப்பு அடைஞ்சிட்டோமே. இந்த செயலுக்கு மூணு வேணும்னு நம்ம அன்னைக்கு பார்த்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும், இருந்தாலும் நினைவுபடுத்திக்குவோம். அறிவும் சக்தியும் ஆசானும் வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த இதய பிரகாசமாக ஈசனை காண்கிற பிரம்ம வித்தை என்ற பெரிய செயலை, அப்போ இந்த இதய பிரகாசமாக ஈசனை காண்கிற செயல். அப்ப இதயம் பிரகாசமாகிறதுனா அறிவு பிரகாசமாகிறதுன்னு நம்மளுக்கு தெய்வம் அவர்கள் அறிவை பிரகாசமாக்குனாங்களே, அதுக்கு பேருதான் ஈசனை, இதய பிரகாசமாக ஈசனை காண்கிற பிரம்ம வித்தை என்ற செயல். அப்போ நாம ஈசனை இந்த இதய பிரகாசத்துல, இந்த இதயம் என்பது இந்த நாற்றம் எடுத்த இந்த மொக்கு அல்ல, அது அறிவு. அந்த அறிவின் பிரகாசம் அதுதான் இதய பிரகாசம். இப்படி பிரகாசமாகிற அந்த செயலுக்கு பெயர் பிரம்ம வித்தை. இந்த செயலை செய்யறது யாரு? அவங்களுடைய வாக்கு, எங்களுடைய வாக்கு ஒண்ணுன்னு செயலுடைய வாக்குங்கிறாங்களே, அது என்ன செயல்? இந்த செயல் தான். அப்போ இந்த செயல், இந்த வாக்கு தினம் தினம் நம்ம கேட்கிறோமே, அப்படி கேட்கும் போது நம்ம தினம் தினம் ஈசனை காண்கிறோமே, ஈசனை தரிசனை பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே, ஈசனை தரிசனை பண்ணணும் அப்படின்னு தானே சொன்னாங்க. தரிசனைனா என்னன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோமே. இந்த ஊனக்கண் கொண்டு பாக்குறதா தரிசனை? நாம எல்லாம் இந்த தூரத்திலேயே நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். இந்த தூரத்திலேயே நினைக்கவே கூடாது. இந்த தூரத்தை விட்டு தாண்டி உள்ள போகணும். அப்பதான் உனக்கு நாம இந்த தூரத்துல இந்த கண்ணால இப்படி பாக்குறது, இந்த நீ கண் இந்த காதல இப்படி கேட்கறது இல்ல, அது அறிவுக்கண் கொண்டு அறிவுக்காது கொண்டு அது கேட்க வேண்டியதாக இருக்கு. அப்போ அந்த தரிசனை என்பது இந்த ஞானக்கண் கொண்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போதுதான் நமக்கு அந்த அறிவானது பிரகாசமாகிறது. அந்த ஞான கண்ணுனா என்ன? அது ஞான கண்ணாகவும், அது அந்த வாக்கின் மனத்தை நுகர்கிற நாசியாகவும், அவங்களுடைய அந்த அருளமுதத்தை பருகுகின்ற வாயாகவும் இப்படியெல்லாம் அது திகழ்கிறது அப்படின்லாம் நம்ம பார்த்தோமே. அப்போ இதெல்லாம் தினமும் நம்ம பார்த்து தினம் தினம் தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே. அப்படி தரிசனம் பண்ணும்போது நம்ம யாரை தரிசனம் பண்றோம்? நம்முடைய உயிராகிய நம்முடைய பெருமானவர்களைத்தானே நம்ம தினமும் தரிசனம் பண்றோம். அவங்களுடைய வாக்கின் மூலமாக நம்ம தினமும் தினம் தெய்வம் அவர்களை நாம தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமே. அந்த பிரம்ம வித்தை செயலை தினமும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே. அப்படி தினமும் செஞ்சும் இப்ப இப்படி ஒரு கேள்வி வந்திருக்கு. அப்போ நான் நேற்று அவங்ககிட்ட நான் கால் பண்ணி பேசும்போதே நான் இதெல்லாம் சொன்னேன். அப்போ அவங்க ஆமாக்கா நாம தினம் தரிசனம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், அந்த தரிசனம் தெரியாம தான் நான் பார்த்துட்டோமான்னு நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் நம்ம சபையில எல்லாருக்கும் முன்னாலும் நமக்கு தெரியணுமே, நாம தினமும் அந்த உயிரை பார்த்தோமா? இப்ப இன்னைக்கு ஒளிநாடாவிலையும் அதே தான் வந்தது. நாமத்தை பாத்தியா? நாமத்தை போட்டுக்கிட்டு வேணா உட்காந்துருப்ப, நீ நாமத்தை எல்லாம் பார்க்க மாட்ட அப்படின்னு தெய்வம் அவர்கள் அருளி செஞ்சாங்க. அப்போ அதுல கூட இன்னைக்கு ஒரு உன்னுடைய ஜீவனாகிய அறிவு அப்படின்னு இன்னைக்கு கூட ஒளிநாடாவுல தெய்வம் அவர்கள் அருளி செஞ்சாங்க. அப்போ அந்த ஜீவனாகிய அறிவு அப்படின்னு அவங்க அப்படி சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. நமக்கு அந்த வார்த்தையெல்லாம் நம்ம கூர்ந்து பார்த்தாதான் நமக்கு தெரியும். இன்னைக்கு அவங்க பேசும்போது அந்த ஒளிநாடாவை இன்னொருக்க போட்டு பார்த்தா தெரியும். உன் ஜீவனாகிய அறிவு மாணிக்கம், உன் ஜீவனாகிய அறிவு மாணிக்கம்னு சொல்லிட்டாங்களே. உன் ஜீவன் தான் உன் உயிர் தான், அதாகிய அறிவு, அதாகிய மாணிக்கம். அப்போ அந்த அறிவு மாணிக்கம், அதைத்தானே நம்ம அந்த அறிவு மாணிக்கத்தை தானே தினமும் நம்முடைய ஞானக்கண் கொண்டு, அந்த அறிவுக்கண் கொண்டு, அதுக்கு பேரு அறிவுக்கண், ஞானக்கண், இந்த ஊனக்கண் அல்ல. அதை கொண்டு தினமும் தரிசனம் செய்யறோமே. அதை தன்னை அறிதல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோமே. தன்னை அறிதல் எதுல தரிசனம் செய்யணும்? நம்முடைய செவியில் தரிசனம் செய்யணும்னு இப்படி யாருமே சொல்லாததெல்லாம் நாம இந்த சபையில பேசி எல்லாரும் நாமளும் தினமும் தரிசனம் பண்றோன்ற அந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரணும். எண்ணம் மட்டும் இல்ல, அதுதான் உண்மை. அதுக்காகத்தானே நாம தினம் பேசுறோம். அதுக்கப்புறம் இந்த இந்த சந்தேகம் வரலாமா? அப்ப சிவகுமார் அவங்களுக்கு, இப்ப சிவகுமார் இருக்காங்க, சிவகுமாருக்கு இந்த சந்தேகம் தீர்ந்துருச்சா அப்படின்னு அவங்கதான் இப்ப சொல்லணும். உம் நமஸ்காரப்பா. அப்போ நீங்க தெளிவடைஞ்சா எனக்கு அதுதான் சந்தோஷம். ஏன்னா அதுக்காக தான் நாம அந்த உயிராகிய சப்தத்தை நமஸ்காரம்ப்பா, நமஸ்காரம். ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம தெய்வம் அவங்க வந்து ஆஹ் உனக்கு தெளிவு பதிவு பெறுகிற வரைக்கும் நான் சரியாது நிலை பெறா நிற்பேன் பிறவியரே அப்படின்னு அவங்களும் அந்த தெளிவானது பதிவு பெறுகிற வரைக்கும் சரியாது நின்னாங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த பாடத்தை தான் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால நானும் யாருக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் அது தெய்வம் அவர்கள்ட்ட கேட்டு அந்த தெளிவு பதிவு பெறுகிற வரைக்கும் நானும் சரியாக நிற்பேன் அப்படிங்கிறத நான் உங்க முன்னால எல்லார் முன்னாலையும் நான் தெரிவிக்கிறேன். அப்புறம் இப்ப நான் வந்து சிவக்குமார் ஆஹ் சிவக்குமார் அவங்களுடைய ஆஹ் ரொம்ப நன்றிப்பா, நமஸ்காரம்ப்பா. இப்ப சிவகுமார் அவங்களுடைய அந்த சந்தேகத்தை நான் தெளிவுபடுத்திட்டேங்கிறது சபையில எல்லார் முன்னாலையும் இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு. இப்ப இன்னொருத்தவங்க மீனாகுமாரி அப்படின்னு ஒருத்தவங்க, நம்முடைய ஜீவ சகோதரி, அவங்க வந்து நான் இப்ப சமீப காலமாக தாங்க நான் வந்து இந்த மெய்வழியை தொடர்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நான் இப்ப கொஞ்ச காலமாக தாங்க நம்ம சபையை நான் அட்டன் பண்றேன். அதுல வந்து எனக்கு நீங்க பேசினதுல ஒரு சின்ன சில சந்தேகங்கள் இருக்குக்கா, அதை தெளிவுபடுத்தலாமா? அதாவது நீங்க என்ன சந்தேகம் அப்படின்னா, நீங்க அன்னைக்கு ஒரு நாள் பேசும்போது இருதயத்தில் ஈசன் இருப்பிடம்னு சொன்னீங்க. நேற்று பேசும்போது எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம், அந்த சிரசுல தானே இருப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இருதயத்திலையா சிரசுலையா? எனக்கு குழப்பமா இருக்குதேக்கா, தெளிவுபடுத்த முடியுமாக்கா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப சகோதரி அவங்க வந்து அவங்க சமீபமா கொஞ்ச நாள் வந்ததுனால அவங்களுக்கு நம்ம இதுக்கு முன்னால பேசுனது தெரியல. அப்போ அவங்களுக்கு இதுக்கு முன்னால நம்ம பேசினதை கொஞ்சம் அதை ரொம்ப நேரம் தெளிவா கோடிட்டு காட்ட முடியாது. அவங்க அதுக்கு முன்னால பேசின பதிவெல்லாம் இருக்கு, அவங்களால முடிஞ்சா அதெல்லாம் அந்த பதிவெல்லாம் போய் பார்த்துக்கிடட்டும். அதாவது இருதயத்தில் ஈசன் இருப்பிடம், இருதயம் பிரகாசமாகணும்னு சொல்றாங்களே எப்படின்னு சிவகுமார் தான் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு சகோதரி அவர்களே நாங்க என்ன பேசணும் அப்படிங்கிறத சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். இருதயம் என்பது இந்த தாம நம்ம உலகத்தவர் நினைக்கிற இந்த தாமரை மொக்கு அல்ல, அது அறிவின் பிரகாசம். இருதய பிரகாசம் என்பது அறிவின் பிரகாசம் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து நாங்களா எந்த ஒரு வார்த்தையும் நம்ம சபையில யார் பேசினாலும் நாங்களா சொல்றது இல்ல, தெய்வம் அவர்களுடைய வாக்கியத்தை சாட்சி எடுத்து வச்சுதான் நாங்க பேசுறது. அப்படியாக தெய்வம் அவர்களுடைய அந்த வா அந்த அறிவு அவங்க அறிவுக்கு அது எட்டாதது, அந்த அறிவே பிரகாசமாக்கப்படுகிறது. அந்த அறிவின் பிரகாசத்துக்கு பேர் தான் இருதயத்தின் பிரகாசம். அப்போ இருதயத்தில் ஈசன் இருப்பிடம் அப்படின்னா அறிவில் தான் ஈசன் இருப்பிடம். அதைத்தான் இன்னைக்கு தெய்வம் அவர்கள் உன்னுடைய ஜீவனாகிய அந்த அறிவு மாணிக்கத்தை அப்படின்னு தெய்வம் அவர்கள் கோடு காட்டி காமிக்கும் காமிக்கும் போது எனக்கு நான் தினமும் நினைக்கிறதெல்லாம் அந்த ஒளிநாடாவுல கொட்டுறீங்களே தெய்வமேன்னு எனக்கு அப்படியே கண்ணுல நீர் கொட்டுது.
அப்போ இந்த இருதயமானது இந்த உலகத்தவர் நினைக்கிற இருதயம் அல்ல. அதெல்லாம் நாம புரிஞ்சுக்கிறோமே, அது அந்த புரிஞ்சுக்கிற வயசு நமக்கு பக்குவம் அது வரும்போது நமக்கு தெய்வம் அவங்க விளக்கி தர்றாங்களே. இத போய் இந்த உலகத்தவர்கிட்ட போய் சொன்னா தெரியாது. நீங்க வந்து ஓரளவு இந்த மெய்வழிக்கு இணங்கி கொஞ்ச நாள்னாலும் இங்க வந்ததுனால நாங்க சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் உங்க செவியில ஏறுற அளவுக்கு நீங்க பக்குவத்துல இருக்கிறதுனால நாங்க இதை சொல்றோம். இத போய் வெளியே உலகத்துல கல்லையும் மண்ணையும் கும்பிட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தவங்ககிட்ட போய் இங்க வாங்க, அந்த இந்த உங்களுடைய உயிர்னா என்னன்னு தெரியுமா நான் பேசினா காதுல கூட வாங்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட உலகமாக இது இருக்கிறது. அப்ப நீங்க இதுல வந்து கேட்க வந்ததே எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம்தான். நீங்க வந்து கேக்குறீங்க, இருதயம்னா அது வந்து ஒரு தேவ பரிபாஷையில அப்படி சொல்லி வச்சிருக்காங்க. இருதயம் என்பது அறிவு, இருதய பிரகாசம் என்பது அறிவின் பிரகாசம். அந்த இருதயம் இந்த நெஞ்சு கூட்டுக்குள்ள இல்ல. இந்த நெஞ்சு கூட்டுக்குள்ள இருக்கிற அந்த இருதயம் இருட்டுல இருக்கு, அது பிரகாசத்துல இல்ல. அது ஆண்டவங்க ஒளியாடவுல சொல்லும் போது நான் கேட்பேன், அதை தூக்கி வெளியே வச்சு பிரகாசமாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தூக்கி வெளியே வைக்கணும். அப்ப அந்த டாக்டர் எல்லாம் ஆஸ்பத்திரியில இருதயத்தை தூக்கி வெளியே வச்சு ஆபரேஷன் பண்றாங்களே, அப்படியா? அப்படி அல்ல. அது நம்முடைய அறிவை, இருட்டுக்குள்ள இருந்த அறிவை பிடிச்சு எடுத்து பிரகாசமாக்கி நமக்கு கொடுக்குறாங்க. அந்த இரு இருதயத்துல ஈசன் இருக்கிறான் அப்படின்னு நாங்க சொன்னோம். ஆனா அந்த இருதயம் நீங்க நினைக்கிற இந்த ரத்தம் மாமிசம் கொழுப்பு நிறைந்த இந்த நெஞ்சக கூட்டுக்குள்ள இருட்டுக்குள்ள இருக்கிற அந்த இருதயம் அல்ல, அது அறிவின் பிரகாசம். அந்த அறிவு எங்க இருக்கு? அந்த அறிவு என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு நேற்று நாங்க பேசினது உண்மை, சத்தியம். என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானமான இடத்துலதானே இறைவன் குடியிருப்பாங்க. நீ ஒரு வீடு கட்டுற, இந்த உலகத்துல வந்து நான் போயிருக்கேன் எத்தனையோ யோகா கிளாஸ்க்கு, குண்டலினி யோகம் அது இதுன்னு சொல்லி என்னதான் சொல்லி தர்றாங்கன்னு பாக்குறதுக்காகவே நான் போவேன். அப்போ வந்து நான் ஒரு யோகா செய்ய சொல்லி கண்ணை மூடிட்டு உட்காருங்கன்னு சொல்லி ஒரு டீச்சர் என்னுடைய முதுகுக்கு அடியில கைய வச்சு இந்த இடத்துலதான் குண்டலினி இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ தெய்வம் அவங்க அதை கேக்குறாங்க, குண்டலினி நீ வந்து ஒரு வீடு கட்டினீன்னா கக்கூசுல போய் குடியிருப்பியா? குண்டலினி அங்கையா இருக்கும்? இந்த மனிதனுடைய உடம்புலதான் இருக்கு அப்படின்னாலும் இப்ப கூட சொன்னாங்க, இந்த நாத்த தூலத்திலேயா இருப்பாங்க. இந்த தூலம் ஒரு அழிஞ்சு போகக்கூடிய ஒரு நாற்ற தூலம், ஒரு நாற்ற கருவறையிலிருந்து வந்த தூலம். இதுக்குள்ளாக ஒரு அறிவு தூலம் இருக்கிறது. அந்த தூலத்துக்குள்ளாக, அந்த வைரமணி தூலத்துக்குள்ளாக, அந்த ஒளி தூலத்துக்குள்ளாக, அந்த அறிவு பிரகாச தூர தூலத்துக்குள்ளாக, அந்த பிரம்ம பிரகாச தூலத்துக்குள்ளாக அந்த இறைவன், அறிவாகிய இறைவன் ஜீவன் குடிகொண்டிருக்காங்க. அது இந்த மனிதனுடைய பிரதானமான ஒரு இடத்துல தானே இருப்பாங்க. அது சிரசாக இருக்கிறது. இன்னும் அதுக்கு பிரதானமாக போய்கிட்டே இருக்கலாம். நம்முடைய தெய்வம் அவர்கள் அமுத மொழி அப்படிங்கிற ஆண்டவர்கள் அமுத மொழி அந்த நூல்ல திருவாக்கியம் எண் ஐம்பத்தி ஐந்து. இந்த உயிருக்கு பிரதான, இந்த உடலுக்கு பிரதானம் தலை. உடலுக்கு பிரதானம் என்னது? சிரசு. அப்ப அந்த சிரசுக்கு பிரதானம், சிரசு அப்படின்னா நாம இந்த தலையை ஃபுல்லா நினைப்போம். அதுல பின்னால தலையில எல்லாம் மயிர் இருக்கு. இந்த ஒருத்தர் வந்து தெய்வம் அவங்கள்ட்ட நான் வந்து இந்த இப்படி கபால உச்சியை நினைச்சு யோகா செய்வேன் அப்படின்னு சொல்லும் போது தெய்வம் எங்க எங்க நினைப்ப தொட்டு காமி அப்படின்னவொடனே அவர் உச்சி மண்டையை தொட்டு காமிச்ச உடனே அவங்க ஆசனத்துல இருந்து அப்படி எட்டி பார்த்து என்ன அங்க காமிக்கிற, அங்க மசுரல்லவா இருக்கிறது அப்படின்னு சொன்னதாக வாக்கியம் இருக்கு. அப்போ அங்க இல்ல அவங்க. அப்போ அந்த சிரசுல பிரதானமான ஒரு இடம் எது அப்படின்னா உன்னுடைய உயிருக்கு, உடலுக்கு பிரதானம் சிரசு, சிரசுக்கு பிரதானம் முகம், அந்த முகத்திற்கு பிரதானம் உயிர், அந்த உயிருக்கு பிரதானம் அறிவு, அந்த அறிவுக்கு பிரதானம் அறிவு ரூபகராகிய உன் ஆசான். அப்போ எல்லாத்துக்கும் பிரதானமானது எது? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு நாளா எந்த அந்த உடம்புக்கு சிரசுதான் பிரதானம்னு. நீ பாட்டுக்கு சிரசை வச்சுக்கிட்டு பேசாம உட்கார்ந்து இருந்தீன்னா உனக்கு என்ன தெரியும்? அதுக்குள்ள கொடுத்திருக்காங்களே அந்த ஞானக்கண்ணாகிய செவி, அந்த செவி வழியாக செவியை சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் அப்படின்னு சொன்னாங்களே வள்ளுவர் பெருமான் அவர்கள். அப்படி செவி உணராதே, இந்த மாக்கள் ஆகிய மிருகங்கள் எல்லாம் செவியில் சுவை உணராதே, நீயும் உணரலைன்னா நீயும் மாக்கள் தானே. அப்போ அந்த செவி உனக்கு எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது? அந்த பிரதானமான அந்த அறிவை நீ தெரிஞ்சுக்கொள்றதுக்காக. உங்ககிட்ட தான் இருக்கு இந்த தூலம், நம்ம கிட்ட தான் இருக்கு. இந்த தூலத்துக்கு உணவு போடாம இருந்தா, நாலு நாள் உணவு போடாம இருந்தா நோஞ்சானாக போயிருமே, மாற்றமான உணவை போட்டா விஷத்தை போட்டா செத்து போயிருமே. அதுபோல அந்த ஜீவ தேகத்துக்கு உணவு தினம் போடணுமே. எது வழியா போடணும்? அந்த ஞானக்கண் வழியாக, அந்த செவி வாயிலாக. அதுக்கு தினமும் உணவு போட்டு அந்த ஜீவ குழந்தையை அழகுற எவ்வனமுறை அதை தினமும் வளர்க்கணுமே, அதை பேணி பாதுகாக்கணுமே. அப்படி பாதுகாக்கும் போதுதான் அந்த ஜீவன் பிரகாசம், அறிவு பிரகாசம் அடையுது. அதுதான் அறிவு, அதுதான் உயிர், அதுதான் ஜீவன், அதுதான் களிமா, அதுதான் பஞ்சாட்சரம், அதுதான் அஷ்டாட்சரம், அதுதான் பிரணவம், அதுதான் மூலமந்திரம். இப்படி எல்லாமாக இருக்கிறது. அதனால நாங்க அன்னைக்கு வந்து இதயத்துக்குள்ள இறைவன் இருக்காங்க, இன்னைக்கு வந்து சிரசுக்குள்ள இருக்காங்கன்னு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுற பிள்ளைகளாக எங்களை தெய்வம் அவர்கள் வளர்க்கவில்லை. அந்த ஈசனே உருவெடுத்து வந்து பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்தவர்களுடைய பிள்ளை அல்லவா நாங்கள். அப்போ நாங்க எப்படி பேசுவோம்? எங்களை தெய்வம் எப்படி பழக்கிப்பாங்க?
அதனால இருதயம்ங்கிறது நீங்க நினைக்கிற இந்த இருட்டுக்குள்ள இருக்கிற இருதயம் அல்ல. இருதயத்துலதான் ஈசன் இருக்கிறாங்க. ஆனா இருதயம்னு நீங்க நினைக்கிறது அல்ல, அது அறிவாக இருக்கிறது. அந்த அறிவு சிரசுல தான் குடிகொண்டிருக்கிறது. எஞ்சான் உடம்புக்கு சிரசுதான் பிரதானம். அந்த சிரசுக்கும் பிரதானத்துக்கும் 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 பிரதானம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் கடைசியில பார்த்தா அந்த அறிவாகார ரூபகராகிய ஆசான் அவர்களே, அவர்களை கண்டவர்கள் எல்லோரும் உயிரை கண்டவர்களே, இறைவனை கண்டவர்களே, இறைவனை தரிசித்தவர்களே, உயிரை தரிசித்தவர்களே, தன்னை அறிந்தவர்களே. தன்னை அறிந்தது உன்னை ஐயா. அப்படி அவங்கள அறிஞ்சிட்டா நாம தன்னை அறிஞ்சிட்டோம், இறைவனை தரிசிச்சிட்டோம். இப்போ மீனாகுமாரி சகோதரி அவங்க கேட்ட கேள்விக்கும் அவங்களுக்கு விடை கிடைச்சிருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும். மீனாகுமாரி நீங்க இருந்தீங்கன்னா இப்ப பேசலாம்ப்பா. நமஸ்காரம்ப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. நீங்க கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சந்தேகத்தோட நம்ம இருக்கக்கூடாது, தெளிவாயிரணும். அதனால நமக்கு எங்க கிடைக்குதோ அங்கதானே நம்ம கேட்போம். அப்போ தெய்வம் அவங்க சொல்றாங்க, நீ வந்து ஒருத்தவங்க கேட்கும் போது சொல்ல தெரியாத தேரலாக நாம் இருக்கலாமா பிறப்பரே? அப்போ சொல்ல தெரியாத தேரலா போயிருவேன் நான் சொல்ல, நான் தெய்வமோட பிள்ளை தேரல் பிள்ளையா இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போ நாம நமக்கு வந்து தெய்வம் அவர்களுடைய அந்த திருவாக்கியத்தை சாட்சி வச்சு, இப்ப நான் சொன்ன எந்த ஒரு வார்த்தையும் எந்த ஒரு கருத்தும் என்னுடைய சொந்த கருத்தே அல்ல. அதெல்லாமே நம்முடைய தெய்வம் அவர்கள் அந்த வாக்கிய திருவாக்கியத்தை சாட்சியாக வைத்து அதன் மூலமாக தான் நான் வந்து உங்களுக்கு வர்ற அந்த வினாக்களை தெய்வம் அவர்களுடைய அந்த திருவாக்கியத்தை சாட்சி வச்சுதான் நான் உங்களுக்கு விளக்குவதற்கு என்னால இயன்ற வரைக்கும் நான் வந்து முயற்சி செஞ்சு அதை சொல்றேன். அதுல உங்க சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்துச்சுன்னா அது எனக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால இன்னைக்கு வந்து சிவகுமார் அண்ணா அவங்களுடைய அந்த சந்தேகத்தையும் இந்த மீனாகுமாரி சகோதரி அவங்களுடைய சந்தேகத்தையும் நான் தீர்த்து வச்சுட்டேன்றத இந்த சபை முன்னால எல்லார் முன்னாலையுமே நான் அவங்கள வச்சே சொல்ல வச்சு நான் நிரூபிச்சிட்டேன் அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது.